ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
அருள்மிகு வாலாம்பிகை உடனுறை அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரர் அருள் புரியும் திருமாந்துறை திருத்தலம்.
சம்ஸ்கிருதத்தில் ஆம்ரம் என்றால் மாமரம் என்று பொருள். மாமரங்கள் சூழ்ந்த பகுதியானதால் இங்கு ஆம்ரவனேஸ்வரர் என்ற பெயரில் பரமேஸ்வரன் அருள் பாலிக்கிறார். கரையும் துறையும் சேர கர்ம வினைகள் பொடியாகும் என்பது ஆன்றோர் வாக்கு. குரு சக்திகளையும் சந்திர சக்திகளையும் பெற உதவும் திருத்தலம் திருமாந்துறை திருத்தலமாகும். திருமணமான புதிய தம்பதிகள் ஒவ்வொரு மூன்றாம் பிறையையும் ஒவ்வொரு திருத்தலத்திலும் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற நியதி இருப்பது போல திருமாந்துறை திருத்தலத்தில்தான் மூன்றாம் பிறையை முதலில் தரிசனம் செய்ய வேண்டும். அவ்வாறு மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் திருமணம் நிகழ்ந்த ஒரு மண்டல காலத்திற்குள், அதாவது 48 நாட்களுக்குள் இங்கு இறைவனையும் அம்பாளையும் தம்பதி சமேதராய்த்து தரிசனம் செய்து சுவாமிக்கு தேனபிஷேகம் நிறைவேற்றுதல் உத்தம சந்ததிகள் கிடைக்க வழிகோலும். மிருகண்டு முனிவர் மருத்வதி தம்பதியினர் மழலை செல்வம் இல்லாமல் மிகவும் வருந்தினர். அவர் தன் பத்தினியுடன் கைக்குழந்தை வரம் வேண்டி ஸ்ரீஆம்ரவனேஸ்வரர் அருள் புரியும் இத்தலத்திற்குத்தான் வருகை புரிந்தார். சிவபெருமானின் பக்தராதலால் ஈசனை நோக்கி கடும் தவம் செய்தார் மிருகண்டு மகரிஷி. ஈசனும் அவர் தவத்தில் மனமகிழ்ந்து அவர் முன் தோன்றி, 16 வயது வரையே வாழக்கூடிய நல்ல மகன் வேண்டுமா அல்லது ஆயுள் 100 கொண்ட கெட்ட பிள்ளை வேண்டுமா என்று வினவ, சிறிது காலமே வாழ்வதாக இருந்தாலும் நல்ல பிள்ளையாக வாழ்ந்தால் போதும் என்றார் மகரிஷி. அதற்கிணங்க அவர் வீட்டில் ஒரு சத்புத்திரன் பிறந்தான். அவன்தான் மார்க்கண்டேயன். குழந்தை பருவத்திலேயே வேதங்களை தாமாய் அறிந்து கொண்ட மார்க்கண்டேயன் பிஞ்சு பருவத்திலேயே சிவபூஜையில் இறங்கினான். ஒவ்வொரு வருடம் ஆகும்போதும் அவனது பெற்றோர்கள் முகம் கலங்க அதை பற்றி கேட்டு தன் ஆயுள் 16 வயது வரையே என்று தெரிந்து கொண்டான். என்ன இருந்தாலும் அந்த பரமேசன் தன்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையுடன் எல்லா சிவஸ்தலங்களுக்கும் போய் சிவனை பூஜிக்க ஆரம்பித்தான். அப்படி அந்த சிவப்பிஞ்சு கால் பதித்த ஸ்தலங்களில் ஒன்றுதான் மாந்துறை. வாலி தன் பத்தினியான தாராதேவியுடன் இத்தலத்திற்கு வந்து தரிசனம் செய்து அங்கதனை உத்தம வாரிசாகப் பெற்றார் என்பது வரலாறு. அகலிகையை தீண்டியதால் கௌதம முனிவரால் சாபம் பெற்ற இந்திரன் இத்தலத்தில் தவம் செய்து சாபம் நீங்கப் பெற்றான். தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டதால் உண்டான தோஷம் நீங்க சூரியனும் சந்திரனும் வழிபட்டு பயனடைந்த தலம். கஹோல ரிஷியின் மகன் மருதாந்தன் அடைந்த தோஷம் திருமாந்துறை திருத்தலத்தில் நீங்கியதாக ஸ்தலபுராணம் கூறுகிறது.
சுயம்பு மூர்த்தமாக மாமரத்தடியில் வெளிப்பட்ட மாந்துறையானை மருத்துகள் எனப்படும் தவசீலர்களும் கண்வ மகரிஷியும் வணங்கி வழிபட்ட தலம். சுந்தரர் பாடிய தேவார தலங்களுள் 58வது தலம். திருஞான சம்பந்தர் பாடி பரவிய தலம். அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடிய ஆலயம். இப்படிப்பட்ட புகழ்வாய்ந்த மாந்துறை திருத்தலத்திற்கு ஆம்ரவனம், பிரம்மானந்தபுரம், மிருகண்டீஸ்வரபுரம், அகாபகாரி என்னும் வேறு பெயர்களும் உண்டு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து லால்குடி செல்லும் சாலையில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மாந்துறை கிராமம். சாலையை ஒட்டி மாஞ்சோலைகளுக்கு இடையே அற்புதமான இயற்கை எழிலின் ரம்யமான சூழலில் ஆலயம் அழகுற அமைந்துள்ளது. 4 திசைகளிலும் மிகப்பெரிய மதில் சுவர்களுடன் அழகிய 3 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு பார்த்தபடி திகழ்கிறது ஆலயம். ஆலயத்தின் பிரதான வாயிலுக்கு எதிரே நந்தி மண்டபம் உள்ளது. உள்ளே ஆஜானுபாகுவான மிகப்பெரிய நந்தி பகவான் அமர்ந்திருக்கிறார். நந்தி மண்டபத்துக்கு பின்புறம் பலிபீடம் அருகில் மண்ணுக்குள் புதைந்தது போல் 2 நந்தி சிலைகள் உள்ளது. ஈசன் முன் 2 நந்திகள் அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆலயத்திற்குள் நுழைந்ததும் விசாலமான மகா மண்டபமும் வலதுபுறம் அன்னை வாலாம்பிகையின் சந்நிதியும் உள்ளது. கர்ப்ப கிரகத்தில் அன்னை 4 கரங்களுடன் மேலிரு கரங்களில் தாமரை புஷ்பங்களோடும் கீழிரு கரங்கள் அபயவரதமாகக் கொண்டு நின்ற கோலத்தில் தென்திசை நோக்கி புன்னகை தவழும் முகத்துடன் அருள் பாலிக்கிறாள். பார்க்கும்போது அவ்வளவு கொள்ளை அழகு. அதனாலேயே அம்பாளுக்கு அழகம்மை என்று மற்றொரு பெயரும் உண்டு. அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரரான மாமரநாதர், ஆதிரத்னேஸ்வரர், சுத்தரத்னேஸ்வரர், மிருகண்டீஸ்வரர் என்றெல்லாம் வணங்கப்படுகிறார். பல தலைமுறைகளாக தர்ப்பணம் திவசம் அளிக்காத குறைகளை களையக்கூடிய அற்புத பித்ரு முக்தி தலமே திருமாந்துறை என்பது பலரும் அறியாத ஆன்மீக ரகசியமாகும். அற்புத சந்ததி விருத்தியையும் நோயற்ற நீண்ட வாழ்வையும் அளிக்கக்கூடிய தெய்வமே ஸ்ரீ ஆம்ரவனேஸ்வரர் ஆவார். அகண்ட நாம சங்கீர்த்தனங்கள், வேத யஜ்ஞங்கள் இத்தலத்திற்கு உரிய சிறப்பு வழிபாடுகளாகும். மான்களாக பிறந்த அசுர தம்பதியர் மற்றும் மகரிஷிக்கு சிவன் ஒரு செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி தினத்தன்று விமோசனம் தந்ததாக ஐதீகம். இதன் அடிப்படையில் இங்கு இறைவனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதியன்று சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. இந்நேரத்தில் இறைவன் ஆம்ரவனேஸ்வரரை வழிபட்டால் குறைவில்லாத வாழ்க்கை கிடைக்கும், பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடர்ந்த காடாக இருந்த இந்த பகுதியில் ஏராளமான மிருகங்கள் வசித்தன. அதில் ஆணும் பெண்ணுமான 2 மான்கள் தங்கள் இரு குட்டிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தன. அங்கு வேட்டையாட வந்த வேடன் ஒருவன் ஆண் மானையும் பெண் மானையும் அம்பெய்து கொன்றான். பின்னர் அவற்றை தூக்கிக் கொண்டு இல்லம் திரும்பினான். ஆனால் தாய் தந்தையரை காணாத குட்டிகள் தவித்துப் போயின. உணவு கிடைக்காமல் பசியால் வாடின. இதைக் கண்ட மிருகண்டு முனிவரின் சீடர்கள் மனம் வெதும்பி இந்தச் சம்பவம் பற்றி முனிவரிடம் கூறினர்.
மிருகண்டு முனிவர் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பிரார்த்தனை செய்தார். அவரது குரலை கேட்டும் கேட்காதது போல் இருந்தார் சிவபெருமான். அதை பார்த்த பார்வதி தேவி ஈசனை நோக்கி கூறினாள்.
சுவாமி, நாம் வசிக்கும் இந்த வனத்தில் தாய் தந்தையரை இழந்து இரண்டு மான் குட்டிகள் துன்பப்படுகின்றன. தாங்கள்தான் அவைகளை காப்பாற்ற வேண்டும்.
தேவி, உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் அவர்களின் கர்ம பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். இந்த மான் குட்டிகளும் அதன் தாய் தந்தையரும் முற்பிறவியில் மானிடராய் பிறந்தவர்கள். தங்கள் வீட்டு கன்று குட்டியை அவிழ்த்து விட்டுவிட்டு அது பால் குடிக்கும் முன்பாகவே பசுவின் மடியிலிருந்து பால் முழுவதையும் கறந்து விடுவார்கள். பசுவிற்கும் சரியான உணவு கொடுப்பதில்லை. மாடு மேய்க்கும் இடையனுக்கும் கூலி கொடுப்பதில்லை. அந்த பாவங்களால் தான் இவர்கள் இங்கு மான்களாக பிறந்துள்ளனர். வேடனாக வந்து மான்களை வேட்டையாடியவன் முற்பிறவியில் இவர்களிடம் இடையனாக இருந்தவன். தன்னுடைய கூலியின் நிமித்தம் இரு மான்களையும் வேட்டையாடிச் சென்று உணவாக்கிக் கொண்டான்.
சரி சுவாமி, இடையன் ஏன் வேடனாகப் பிறந்தான்?
இடையன் பசுக்களை மேய்க்கும் போது அவைகளை அடித்து துன்புறுத்தினான். அந்த பாவத்தால் வேடனாக பிறந்தான்.
ஆனால் இந்த புனித வனத்தில் பிறப்பவர்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டுமே. இவர்கள் பாவம் அல்லவா செய்திருக்கிறார்கள்?
உண்மைதான். எனது சிறந்த பக்தரான உக்ரதபஸ் ஒரு முறை யாத்திரையாக இங்கு வந்து தங்கினார். என்னை பூஜிக்க அவருக்கு மலர்கள் கிடைக்கவில்லை. உடனே போன பிறவியில் சிறுவர்களாக இருந்த இந்த மான் குட்டிகளிடம் பூஜைக்கு மலர் வேண்டும் என்று கேட்டார். அந்த இரண்டு சிறுவர்களும் தொலைவில் இருந்த தோட்டத்திலிருந்து மலர்களை பறித்து அதை தாமரை இலையில் வைத்து உக்ரதபசிடம் கொடுத்தனர். அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த மலர்களால் என்னை பூஜித்து மகிழ்ந்தார். என்னை பூஜித்த எனது பக்தனுக்கு மலர் கொடுத்ததால் இந்த சிறுவர்களின் பாவங்கள் கரைந்து போய் இந்த புண்ணிய வனத்தில் மான் குட்டிகளாய் பிறந்தனர்.
பிள்ளைகளைப் பற்றிச் சொன்னீர்கள். அவர்களின் தாய் தந்தையர் பாவிகள்தானே. அவர்கள் எப்படி இந்த புண்ணிய வனத்தில் பிறக்க அருள் புரிந்தீர்கள்?
பிள்ளைகள் செய்யும் புண்ணியம் அவர்களை பெற்றவர்களுக்கும் நற்பயனை தரும். அவர்களது பிள்ளைகள் செய்த புண்ணியத்தால் அவர்களது தாய் தந்தையரும் இங்கு பிறந்தனர்.
சிவபெருமானின் விளக்கத்தால் பார்வதி தேவி தெளிவு பெற்றார். பின்னர் இருவரும் மான் உருவம் கொண்டு மான் குட்டிகளிடம் சென்றனர். பசியால் வாடியிருந்த குட்டிமானுக்கு பார்வதி தேவி பால் புகட்டினார். தந்தை வடிவில் வந்த சிவன் அதனை ஆசுவாசப்படுத்தினார். இப்படிப்பட்ட தலவரலாற்றில் சிவபார்வதியின் தரிசனம் பெற்ற குட்டிமான் தன் சாபத்திற்கு விமோசனம் பெற்று மீண்டும் மகரிஷியாக மாறியது. அவரது வேண்டுதலுக்காக சிவன் இத்தலத்தில் சுயம்புவாக எழுந்தருளினார். பார்வதி தேவியுடன் இங்கேயே தங்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.
மானுக்கு அருள் புரிந்த சிவத்தலம் என்பதாலும் இத்தலம் மாந்துறை என பெயர் பெற்றது. பங்குனி மாதத்தில் முதல் 3 நாட்கள் சூரிய ஒளியானது சுவாமி மீது படுவது ஆச்சரியமான ஒன்று. கோயிலை ஒட்டி காவிரி தாயே தன் கரங்களை வடதிசை நோக்கி விரித்து காயத்ரி நதியாக ஓடி வருகிறாள். காயத்ரி நதி நீரை எடுத்து தலையில் தெளித்துக் கொண்டு சிவனாருக்கு வில்வார்ச்சனை செய்து வழிபட்டால் சகல தோஷங்களில் இருந்து நிவாரணம் பெறலாம். இதுபோன்ற சிவத்தலங்களின் ஆச்சரியமான பல தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இணைந்திருங்கள் பக்திலயத்துடன்.